மாடு விட்டாச்சு, போடுமே, போடு போடு போடு, இழுத்து போங்க. பைக் வாங்கயா கார் போட்டு. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு போடுகார். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி அவர்களுடைய மாடு. அப்படியே போடு, அப்படியே போடு. பெரிய ரோடு போய் ஓட்டிக்கலாம். சாரதிகளை யாரும் மாடு ஓட்ட வேண்டாம், கவனமா வாங்க. 1 கிலோமீட்டர் தான் போய் திரும்பணும்னு ஓட்டிக்கலாம். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ். இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் MS Kamala. தற்பொழுது நான்காவதாக காரைக்குடி கார்போட்டோ கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் வட்டானம் கனி பிரதர்ஸ். நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நீலகண்டன் வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் நேசமணி ஹரி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் MS Kamala. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம் சோலை. நான்காவதாக வெள்ளையபுரம் கவனம் செல்வன் பெரியோடு போய் ஓட்டிக்கலாம், பரிசு கட்டியே வாங்க. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் வட்டானம் கனி பிரதர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி பிரகாஷ் கண்டதேவி kutty prabha.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி போயிருங்கண்ணே.
ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி போயிருங்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. பிரதேச போனேன். தற்போது ஏழாவதாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் SM brothers. கொஞ்சம் போங்க, முன்னாடி போற போங்க. புலிமலைப்பட்டி முனிச்சாமி பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள். எட்டாவதாக மருங்கூர் NSR அப்துல் காதர். 50,001. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கரம்பக்காடு செங்காந்தல். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து
ஓடிங்க லைட்டா.
முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து ஜக்கம்மாள்புரம் MS Kamala, Madurai மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. இரண்டாவதாக தட்டான்வயல் லீலாவதி கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார், திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தல். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான், வட்டானம் கனி பிரதர்ஸ். ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, வாலிப்பாறை வாசகர் சாஸ்திரி அவர்களுடைய மாள். அண்ணே மந்து மாடு இடது பக்கம் திரும்பணும். செல்வண்ணே கேக்குதா? நம்ம வண்டி ஆறு நிற்காதியா? செல்வண்ணே மாடு இடது பக்கம் திரும்பணும், கவனம். மரம் இருக்கு, மாட்டை அன்னைக்கு வந்து திரும்பணும். சாரதி எல்லாரும் கவனமா திரும்பணும்.
வலையில் நிப்பாட்டுவோமா? போயிருவோமா? போயிருங்க போயிருங்க. போடா. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
கவனம் கவனம் கவனம். போட்டோம், கார் போட்டோம், பைக் போட்டோம், கார் போட்டோம், போ, கார் போட்டுமுனே, காரு கார் போட்டுமுனே, கார் போனே, கார் போனே, இழுத்து போங்க.
ஓடிங்க ஓடி.
நீ ஓட்டிக்கிறங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் MS Kamala. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனா நினைவாக சரவணா டிரைடர்ஸ். முன்னாடி போற பைக் போ, முன்னாடி போற பைக் போற, மாடு கூடாது பைக் போ. அப்ப அப்படியே நார்மலா போகணும். மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ் வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான். நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதன்யா ஸ்ரீ, வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ். ஆறாவதாக காளிதுணை கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர், வேள்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. தற்பொழுது ஏழாவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி, மதுரை மாவட்டம் SM brothers Ponpothi Maruthupandiya Vallala Thevar அவர்களுடைய மாள். எட்டாவதாக மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாள். மொத்தம் 8 வண்டி.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த 8 வண்டிகள் போட்டுக்கார். முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம். அப்படியே போடு ஐயா, பைக் போங்கயா, பைக் போங்க, பந்தயத்தை பேச விடுங்க, நல்லா இருக்கு, முன்னாடி போங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து ஹோம்ஒர்க்குக்கா காலையில ஜக்கம்மாள்புரம் MS Kamala, Madurai மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம் சோலை. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ், கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாஸ்தினி அவர்களுடைய மார்.
ஓட்டிங்கண்ணே லைட்டாக ஓட்டுறா, ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டி. கொஞ்சம் ஓட்டிங்க
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. தற்பொழுது ஆறாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி, மதுரை மாவட்டம் திருவாதவூர் SM brothers. ஏழாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ்.
ஓட்டிங்கண்ணே லைட்டாக ஓட்டிங்க.
ஐயா போங்கய்யா, கோச்சுக்கிறாம போங்கய்யா, பைக்கு பெரிய ரோடியா, கொஞ்சம் ஒத்துமை போறீங்க, போய் கொடி திருப்புறாங்க, முன்னாடி போங்கய்யா, மாடு ஓட்டுறாங்கய்யா. அற்புதமான மாடுகள், தலை சிறந்த சாரதிகள். தூத்துக்குடி மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தஞ்சை மாவட்டம். 8 மாடு, 8 மாடு தான் மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணை ஜக்கம்மாள்புரம் MS Kamala அவர்களுடைய மாடு.
விட்ருவோமா?
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. தற்பொழுது இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாழிப்பாறை வாசகர் சாஸ்தினி. மூன்றாவதாக திருப்புனவாசல் கலக்கமங்கலம், நான்காவதாக வெள்ளையபுரம் வட்டாரம், ஐந்தாவதாக மருதூர், ஆறாவதாக பொன்பேத்தி புலிமலைப்பட்டி, ஏழாவதாக பெரிய கோட்டூர். 8 மாடுகள். சக்கமால்புரம் செல்வமா, நாட்டாணி சூர்யாவா, மாவடுகுறிச்சி கௌதமா, மாவிலங்காவையில் முருகேசனா, திரு கலவாக்கோட்டை பிரகாஷா. எக்க பாப்போம். கொடிக்கு 2000, கொடிக்கு 2001, எல்கைக்கு 50,001. மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? பாண்டிய மன்னனின் கோட்டையா, நாச்சியாரின் கோட்டையா, விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா, எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் சக்கமால்புரம் MS Kamala அவர்களுடைய மார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி வாலிப்பாறை வாசிகர் சாசினி அவர்களுடைய மார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டானோயில் நீலாவதி அவர்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மார். தற்பொழுது ஐந்தாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. ஆறாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் நடைபெறுகிறது. வேள்வரை அருள்மிகு ஐந்து வேம்பு காளியம்மன் ஆலய ஆடி சிறப்பு உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு வேள்வரை கிராமத்தார்கள் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் MS Kamala அவர்களுடைய வார்டு. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம் சோலை. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. தற்பொழுது மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. நான்காவதாக தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் வட்டாரம் கனி பிரதர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி கடவாக்கோட்டை பிரகாஷ் கண்டதேவி kutty prabha. வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாட். அந்த மரத்துக்கிட்ட தானே கொடிங்கனே பாத்துங்கனே திருப்பிடுனே. இன்னும் போ, இன்னும் போ, வளைவு இருக்குல்ல, அதனால கொஞ்சம் முன்னாடி போ. இன்னும் பையன் திருப்பலாம், அது 8 மாடு தானே போயிடும் முன்னாடி. ஸ்லோ பண்ணிக்கணும், ஸ்லோ பண்ணிக்கணும். இல்ல இல்ல அப்படியே ஸ்லோ பண்ணி.
மாட்டை மாத்தி விடு செல்வன்னு. சோழ இறங்கி மாட்டை மாத்தி விடுங்க. கொடி வந்துருச்சு, மாட்டை மாத்தி விடுங்க, மாட்டை மாத்தி விடுங்க. ஏ சூர்யா மாட்டை மாத்தி விடு, மாட்டை மாத்தி பச்சை கொடி kutty prabha மாட்டை மாத்தி விடு, வண்டி நிக்குது.
கொடியில் சுற்றிடுவோம், நிற்க வேணாம், கீழே வா. முன்னாடி பார்த்துங்க. ஓடிங்க ஓடிங்க, அங்கிட்டு வச்சுங்கண்ணே, ரைட் சைடில்.
அதே மாதிரி விழா கமிட்டி பின்னாடி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. கார் போட்டோம், கார் போட்டோம், மாடு வந்துருச்சு.
முதல் ரெண்டு மாட்டே விட்டுருவோமா?
முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் சக்கமால்புரம்.
ரைட்டில் ரைட்டில் அப்படியே விட்டுருவோம்.
கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு.
அங்கே போட்டு
MS Kamala Thoothukudi மாவட்டம்.
தனித்தனியாக போகுது.
வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். இல்லையா? முதல் கொடியிலிருந்து முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்த சின்ன மாங்குளம் அழகு சக்கமால்புரம் MS Kamala. Car போட்டும், கார் போட்டும். பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, காரை ஒதுக்குங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜன்யாசிரி வாலிப்பாறை வாசகர் சாசினி சூர்யா காரையடர் கவனம். மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தத்தாங்கோயில் ஐந்தாவதாக காளிதுணை கீழத்தேரி 18ஆம் படி கருப்பர் வேல்வரை 5 வேந்தர் காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி.
ஓட்டிங்
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ்.எம். பிரதர் பொன் வேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிசாமி அவர்களுடைய மார்.
கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி பசு கிடக்க கவனம். தற்பொழுது நான்காவதாக பொன்போத்தி மருதபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிசாமி, மதுரை மாவட்டம் திருவாரூர் எஸ்.எம். பிரதர். போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. 8 மாட்டுல 4 மாடு தனியா. முதல் கொடி எடுத்து முதலாவதாக
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே, மாடு ஓட்டுறோம்.
தூத்துக்குடி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து காட்டாணி சூர்யாவா சக்கமால்புரம் செல்வமா சின்ன மாங்குளம் அழகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வையா? எங்க பாப்பா 50,001 காத்திருக்கிறது. வேல்வரை கிராமத்தார்கள் வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக கார்லேசப்புனை மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் MS Kamala அவர்களுடைய மாள். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கார்லேசப்புங்க வீடியோ அட்வான்ஸ் வாங்க மாடு ஓட்டுறாங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு அண்ணே ஸ்பெண்டில் வர என்ன வரும் அங்கே நிப்பாட்டிக்கிறோம். ரைட் போட்டோம். அது நம்ம கமிட்டியா மூணாவது இங்கிட்டு வர்றவங்க இங்க ரெண்டு பேரு போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம். முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் MS Kamala. Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர்ஸ், கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாடு.
அது காமிச்சு வருமா? அது இது இன்னும் வரலையில, பாலம் வரலையில.
அவருக்கு என்னங்க வேணுமா அந்த ஸ்பெண்டருக்கு? நிப்பாட்ட மாட்டாரா? வர சொல்லுவாங்க கமிட்டியாங்க. வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு மதுரை மாவட்டம் எஸ்.எம். பிரதர்.
ஓடிடுங்க ஓடிடுங்க
சாமி இணைந்து ஐந்தாவதாக பெரிய கோட்டூர் ஆலத்தாணி காளிதுணை KSP 18ஆம் படி கிடப்பார்.
ஓடிடுங்க ஓடிடுங்க.
8 மாடுல 3 மாடு தனியா, 2 மாடு தனியா.
தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் MS Kamala. Jakkamalpuram Selvam சோலை. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம்
போயிருமா?
தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் MS Kamala, Chinnamankulam அழகு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாள். மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ், கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டானுய நீலாவதி. ஓமினி கணக்கு நல்லா லெப்ட் அணைச்சு நிப்பாடுறியா டிரைவர். நான்காவதாக பொன் பேத்தி புலிமலைப்பட்டி முனிச்சாமி, திருவாரூர் SM brothers. பெரிய ரோடு நல்லா ஓட்டிக்கிறங்க சாரதிகள், வெரசு ஓட்டிக்கிறங்க. யார் வேணாலும் எவ்வளவு வேணாலும் வெரசு ஓட்டிக்கிறங்க. இல்ல சூர்யா மாடு மாறையில கவனமா மாறணும். வெரசு மட்டும் ஓட்டிக்கிறங்க. மாடு அடைச்சுன்னா மாடு அறிவிக்க மாட்டோம். அடுத்த மாடு மாறையில கவனமா மாறுங்க. கார் போட்டு டாடா சி ஓரம் கட்டிக்கிறேன் நானு. டாடா சிக்கிற கவனம். அல்ல பெரிய ரோடு தாராளமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் MS Kamala. பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி. வளைவு பாலம் தாண்டோன்னு வலது பக்கம் மாறு திருமணம், மரம் இருக்கு கவனம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் MS Kamala அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் மெதுவானே, கொஞ்சம் மெதுவா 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 மெதுவாக கொண்டு
மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ், கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டானோயில் நீலாவதி. வடிவு கவனம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
முடியாந்துருங்க, வீடியோ அட்வான்ஸ் முடியாந்துருங்க. கார் போட்டும்னே பைய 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 கவனமா திரும்பணும்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
போட்டும் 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 போட்டும். கார் போனேன், கார் போங்க, கார் இழுத்து போங்க, மாடு போங்க, கார் போனே கார். முடியாதுங்க வீடியோ. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் சோலை. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. பைய பைய போடு. நான் அப்படியே சன்னமா போய்கிட்டே இருக்கேன். 3 மாடு தனியா நாங்க பார்க்கையில நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் மதுரை மாவட்டம் திருவாதவூர் SM brothers Pulimalaipatti Munisamy அவர்களுடைய மாடு.
ஓட்டிங்கண்ணா, ஓட்டி லைட்டாக ஓட்டிக்க சொல்லுவாங்க. ஓட்டி.
மாவட்டம் இணைந்து சின்ன மாங்குளம் அழகு தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் MS Kamala. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக. மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் ஓர விட்டுங்கயா அண்ணே, கமிட்டியா இருந்தாலும் ஓரமா 4 பரிசு இருக்கு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு தூத்துக்குடி மாவட்டம் MS Kamala Jakkammalpuram. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி திருவாரூர் SM brothers. கோடு முடிய போது அண்ணே
ஓட்டிங்கண்ணா, ஓட்டிங்கண்ணா, ஓட்டி.
எப்ப ஒரு கேமரா பின்னாடி போங்க, 3 நாள் எடுத்துக்கிட்டு வாங்க. 3 பேர் தான் எடுக்கிறியா? கார் போட்டு மொத்தம் எத்தனை கேமராயா?
அண்ணே ஓ பின்னாடி போயிட்டாங்க.
3 தானே. ஒரு ஆள் போயிட்டு வாங்க பின்னாடி. 3 நாள் யாரும் அடைச்சுக்கிறாங்கன்னு பாத்துக்கிறவாங்க போங்க.
போராடி
இடம் பார்த்து அப்படியே ஒதுக்கிக்கங்க. முதல் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் MS Kamala அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம், மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி அவர்களுடைய மாடு. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி திருவாரூர் SM brothers அவர்களுடைய மாடு.
விட்டுருவோமா? மாறாத நினைக்கிறேன்.
1 2 தனியா, 3 4 தனியா. முதல் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி வாலிப்பாறை வாசகர் சாசினி.
பிடிக்குமா பிடிக்காதா?
தற்பொழுது மூன்றாவதாக பொன் பேத்தி புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி, மதுரை மாவட்டம் SM brothers. நான்காவதாக திருப்புனவாசல் கலக்கமங்கலம். முதல் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் MS Kamala கார்போட்டம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய கார்போட்டம் கார்போட்டம். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிசாமி SM brothers Thiruvathavur. நான்காவதாக திருப்புனவாசல்.
ஓடி ரைட்டில் ரைட்டில் வைங்க. எனக்கு ரைட்டில் என்ன படிங்க இறங்கி.
பாட்டாமுக்கு செல்வண்ண மாட்டாமிக்க எங்கனையா ஊரம் கட்டுங்க, இடம் பார்த்து டக்குன்னு.
அப்படியே படிங்க. வண்டி எடுத்துருங்க.
அந்த ரைட்ல ஊரம் கட்டுங்க, அந்த பாருங்க மரம் இருக்கு.